நான் என்ன சொல்றேன், இலங்கை தமிழர்கள்ட்ட நான் பேசியிருக்கேன். நீங்க வந்து நம்ம முதலமைச்சருக்கே எல்லாத்த பற்றியும் முழு நாலேஜ் எல்லாம் உண்டு, அவர் தெரிஞ்சுதான் பேசுறார். திமுக காரன் அவனோட அடிப்படை கொள்கையே ஆரிய திராவிட இனவாதமே கட்டுக்கதை புழுகு, அதை வச்சுதான் இருந்தாக்கா நம்ம ஆளுநர் ரொம்ப கரெக்டா சொல்றார். இந்த கால்டுவெல்ங்க கூடிய ஒரு படிக்காத ஒத்தம் விட்ட புருடாக்களை வச்சுக்கிண்டு கட்சி நடத்துறவங்க. அங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நீங்க கொடுத்துட்டா அங்க எங்களுடைய சொத்துக்களை நாங்கள் கிளைம் பண்ண முடியாது. அதனால காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தி தைரியமா நிக்கிறாரா வயநாட்டுல, இல்ல நிக்க மாட்டேங்கிறாரான்னு அது அவர்கிட்ட பொறுத்தது. 20 சீட்டுல வந்து யூடிஎஃப் ஜெயிச்சது 19, எல்டிஎஃப் ஜெயிச்சது 1 தான். அதுவும் ஆர்எஸ்பியே நோ ஜெயிச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா அடுத்த தேர்தலில் 45% ஓட்டு, 46 எம்எல்ஏ, 60 மெம்பர் ஹவுஸ்ல.
மீடியா நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழ்நிலை, பல்வேறு அரசியல் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி உடன்பாடு, இந்த மாதிரி நிறைய வேலைகள். அதற்கு நடுவில் நம்ம கேட்டுக்கொண்டோம், நமக்காக நேரம் ஒதுக்கி நம்மோடு இன்று இணைந்திருக்கும் பிரபல மூத்த அரசியல்வாதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பாஜகவின் அகில இந்திய தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு ஹெச் ராஜா அவர்கள். அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்ல.
சிஏஏ சட்டத்தை இப்ப இந்த எலெக்ஷன் நேரத்துல அமல்படுத்த வேண்டிய அவசியம் என்ன?
இந்த சட்டம் ஏற்கனவே வந்துட்டு நோட்டிஃபை பண்ணியிருக்கிறது, இப்ப பண்ணியிருக்காங்க. இதனால என்ன, யாருக்கு பாதிப்பு? இங்க இருக்கக்கூடிய எந்த மதத்தை சேர்ந்த எந்த சிட்டிசனுக்கும் பாதிப்பு இல்லை. அந்த சட்டமே தெளிவா என்ன சொல்லியிருக்கு, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த 3 நாடுகளில் இருக்கின்ற ரிலீஜியஸ்லி பெர்சிக்யூட்டட் மைனாரிட்டி அந்த நாட்டுல. அப்படின்னா அதுல ஹிந்து இருப்பார், புத்திஸ்ட் இருப்பார், கிறிஸ்டியன் இருப்பார், சிக்கு இருப்பார், பார்சி எல்லாரும் இருப்பாங்க.
ஜெயின்ஸ்.
அவங்க ஏற்கனவே இந்தியாவில இருக்காங்க. இப்ப வான்னு யாரையும் சொல்லல, ஏற்கனவே இந்தியாவில் இருக்காங்க. ஜம்மு காஷ்மீர்ல எத்தனை சீக்கியர்கள் குடியுரிமை இல்லாம இருந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கிறோம். இதனால யாருக்கு பாதிப்பு? யாருக்கும் பாதிப்பு இல்லை. இதனால ஒரு சில லட்சம் பேர் நாடு முழுவதும் அந்த நாடுகளிலிருந்து மத ரீதியாக வஞ்சிக்கப்பட்டவர்கள், ஏற்கனவே இங்க வந்துட்டவர்கள், அதுவும் 5 வருஷம் முன்னாடி வந்திருக்கணும்னு அந்த சட்டத்துல இருக்கு. அப்படி வந்தவர்களுக்கு இத்தனை நாளா அவன் வந்து குடியுரிமை இல்லாம இருந்துகிட்டு இருக்கான். அவன் நீ இந்த நாட்டின் குடிமகன் அங்கீகரிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
இப்ப திமுக சொல்றது இலங்கை தமிழர்களும் அதை சேர்த்திருக்கணும், அதை சேர்க்காத ஒரு பெரிய தவறுன்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், இலங்கை தமிழர்கள்ட்ட நான் பேசியிருக்கேன். நீங்க வந்து நம்ம முதலமைச்சருக்கே எல்லாத்த பற்றியும் முழு நாலேஜ் எல்லாம் உண்டு, அவர் தெரிஞ்சுதான் பேசுறார். திமுக காரன் அவனோட அடிப்படை கொள்கையே ஆரிய திராவிட இனவாதமே கட்டுக்கதை புழுகு, அதை வச்சுதான் இருந்தாக்கா நம்ம ஆளுநர் ரொம்ப கரெக்டா சொல்றார். இந்த கால்டுவெல்ங்க கூடிய ஒரு படிக்காத ஒத்தம் விட்ட புருடாக்களை வச்சுக்கிண்டு கட்சி நடத்துறவங்க. அங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நீங்க கொடுத்துட்டா அங்க எங்களுடைய சொத்துக்களை நாங்கள் கிளைம் பண்ண முடியாது. இவங்கெல்லாம் வந்துட்டாங்க, இவங்களுக்கு அங்க எதுவும் லேண்டட் ப்ராப்பர்ட்டிஸ் இல்லை, அதனால அவங்க ரெடி ப்ரிப்பேர் டு அக்செப்ட். ஆனா இங்க இன்னமும் கேம்ப்ல இருக்காங்க தமிழர்கள். நான் அவங்கள்ட்ட பல பேர்கிட்ட பேசியிருக்கேன். ஈவன் வீடியோ கான்ஃபரன்ஸ்ல நான் வந்து அவங்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை எங்களுக்கு வந்து நீங்க குடியுரிமை இங்க கொடுத்துட்டா அங்க இருக்கிற எங்க ப்ராப்பர்ட்டியா அந்நியர் சொத்துக்கள்னு அறிவிச்சிருவான் அப்படின்னு. அதனால நான் என்ன சொல்றேன், நியாயமா கொடுக்கறதுல பிஜேபிக்கோ எனக்கோ ஆட்சேபனை இல்லை. ஆனா அவர்களோடு கலந்து பேசி நாம இதுக்கு சரியான ஒரு முடிவு எடுக்கணும். இந்த கேட்டகரி வேற, அது கேட்டகரி வேற. அதனால நம்ம அங்கிருந்து வந்தவங்க ஏற்கனவே உங்களுக்கு தகவலுக்கு சொல்றேன், மகாத்மா காந்தியே 47லயே உங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும்னு கேட்டார். அதனால நாம இப்ப செஞ்சிருக்கோம்.
தமிழக பாஜக அதுக்கு முன்னெடுப்பு செய்யுமா அவங்களை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது?
இல்ல, நான் நிச்சயமா பேசுவேன். ஏன்னா அவங்கள்ட்ட நான் ஏற்கனவே பேசியிருக்கேங்கிற ஃபீட்பேக் தான் உங்களுக்கு சொல்றேன். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்குன்னு. அப்போ அது எந்த மாதிரி பண்றதுன்னு சிலோனோடையும் பேசணும். நான் பேசித்தான் பண்ணேன்.
இப்ப
ஆனா கொடுக்கறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
எல்லாருமே வந்து தொகுதி உடன்பாடு முடிச்சு அவங்க தொகுதியவே அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் உங்க தமிழக பாஜக எந்தெந்த கட்சி கூட்டணி இருக்குன்றது இன்னும் முழுசா தெரிய வரலையே.
இல்ல, நீங்க இப்ப கூட்டணியில யார் யார் இருக்காங்க, டெய்லி ஒரு அரசியல் கட்சி பிஜேபியில மெர்ஜாறாங்க, இந்த பிஜேபி கூட்டணியில சேர்றாங்க, அறிவிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஓரிரு கட்சிகள் இன்னைக்கு நாளைக்குள்ள ஃபைனல் ஆகும். இல்ல திமுகல யார் யாருக்கு எவ்வளவு தொகுதி முடிவு பண்ணிட்டாங்க, என்னென்ன தொகுதி முடிவு பண்ணியிருக்காங்களா? இப்ப கோயம்புத்தூர் திமுக போட்டி போடணும்னு விரும்புது. ஆனா கம்யூனிஸ்ட் சிட்டிங் எம்பி 14 இல்ல 16 நோட்டிபிகேஷன் வரலாம். தமிழ்நாட்டுல செகண்ட் ஃபேஸ்ல நார்மலா எலெக்ஷன்ஸ் நடக்கும். ஸோ ஏப்ரல் 20, 22 தேதிக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும். அதுக்கு இன்னும் 40 நாள் இருக்கு.
நீங்க சொல்றதுன்னா ஆருடமா இல்ல கரெக்டா உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்களா?
இந்த ராஜா தான் நிர்ணயம் பண்றான் அப்படின்னு பேசுறவங்க உண்டு. வந்து இன்னார் கைது பண்ணுன்னே ராஜா தான் சொல்றான், இன்னார் வந்து இன்னைக்கு ரைட் ஆயிருக்கு, இது என்னன்னா முன்னாடி ராஜா சொன்னாருலாம் சொல்றாங்க. நமக்கு வர்ற தகவல் காதுல விழுறது பராவரியாக அதை சொல்றோம் நம்ம.
இப்ப தமிழகத்துல பாஜக கூட்டணி சில கட்சிகள் இப்ப சரத்குமார் அவங்களும் இணைஞ்சிருக்காரு, அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இணைப்புங்கிறது நம்ம இனிமே எப்ப வரும் என்ன ஏது அது இப்ப சொல்ல முடியாது. ஆனா திரு ஜான் பாண்டியன் அவர்களோட கட்சி, தேவநாதன் யாதவ் அவரோட கட்சி, IJK புதிய நீதி கட்சி, இவங்கெல்லாம் ஆல்ரெடி பிஜேபியோட கூட்டணியில இருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் எந்த தொகுதியில அவங்க நிற்பாங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கு. பட் அறிவிப்புங்கிறது எலெக்ஷன் கமிட்டி ஃபைனல் பண்ணிட்டார்.
உத்தேச பட்டியல தென்சென்னைக்கு உங்க பேர்லாம் பார்த்தோம் பத்திரிகையில.
அதாவது உத்தேச பட்டியல் தானே சொல்லியிருக்கு, ஊர்ஜிதமான பட்டியல்னு யாரும் சொல்லலை. வந்து நான் 1 இயர் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நான் தேர்தல் அரசியல்ல ஈடுபட விரும்பலை.
ஆமா,
ஆனா எப்பவுமே disciplined soldier of the party. நாளைக்கு ஹைகமாண்டு செய்யுன்னா செய்வேன், வேண்டாம்னா வேண்டாம்.
எப்பவுமே கலைஞர் ஒரு பாலிசி வச்சிருப்பாரு, வேணாம் வேணாம் செய்ய செய்ய அர்த்தம். அது ஒரு சூட்சமப்பா, நான் நிக்கிறேன் நிக்கிறேன் அப்படின்னா.
இல்ல அப்படி இல்லை. வந்து உங்களுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட 89லேருந்து நான் போட்டி அரசியல்ல இருக்கேன். 89ல தமிழக பாரதிய ஜனதா கட்சி நிறுத்தின 22 பேர்ல நான் ஒருத்தன். அதனால ஒரு தரமும் கூட நான் வந்து சீட்டு கொடுங்கன்னு கட்சியை கேட்க மாட்டேன். எனக்கு இந்த போஸ்ட் வேணும்னு கேட்டதில்லை. ஆனா கட்சி எனக்கு ஒன்றும் குறை வச்சதில்லை. அவர்கள் தொகுதியும் கொடுக்குறாங்க, அதில் நான் எம்எல்ஏயாவும் இருந்திருக்கேன். வந்து கட்சியில நிர்வாகத்துல நமக்கு ஒரு பங்கும் இருந்து கொண்டு இருக்கு. அதனால எதா இருந்தாலும் கட்சி முடிவு பண்ணட்டும். அதனால அதுல நானாவா சொல்றது இல்லை.
சில பேர்லாம் சொல்றாங்க உங்களுக்கு ஆளுநர் பதவி கொடுக்கல, அதனால மனவரத்துல இருக்காருன்னா பத்திரிகையில செய்தி வருது. அது எப்படி?
அப்படியா? நான் ஏதாவது எங்கேயாவது மனவர்த்தமா இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்னா, இடையில வேணா ஒரு 4-5 மாசம் ஹெல்த் ரீசன்ஸ் நான் வந்து ஆக்டிவா இல்லாம இருந்தேன். இப்போ 2 மாசமா ஆக்டிவா எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்றேன். மேனிஃபெஸ்டோ கமிட்டிக்கு வந்து நான் சேர்மனாகவும் இருக்கேன். அதனால உடல் காரணம் தான் கொஞ்ச நாள் இடையில இதா இருந்தது. இப்போ நார்மல் ஆயிட்டு.
நீங்க திமுக கூட கூட்டணி வச்சிருந்தப்ப சட்டமன்ற உறுப்பினரா இருந்தீங்க. அப்ப ஒரு தடவை கலைஞர் விபூதியை பத்தி பேசும்போது நீங்க கடும் கண்டனம் தெரிவிச்சீங்க, அந்த மாதிரி செஞ்சது அப்படின்னு. அந்த மாதிரி ஹார்ட் கோர் ஒரு இந்துத்துவா நீங்க இருந்துட்டு இப்ப அந்த மாதிரி எல்லா பாஜக அந்த மாதிரி இல்லையோ உங்களுக்கு தோணுறியா? உதாரணத்துக்கு இப்ப தமிழக எம்எல்ஏக்கள் அந்த மாதிரி ஹார்ட் கோரா இல்லையே அப்படின்ற உணர்வு ஏற்படுது சில பேருக்கு.
நான் பிஜேபி மாநில தலைவர் இந்த சவுக்கு சங்கர் மாதிரி சில பேர் அவங்களோட கம்ப்ளைண்ட் ராஜாவின் அரசியலை இவர் கையில் எடுத்திருக்கார். அப்ப அது வந்து பிஜேபியில இல்லைன்னு சொல்ல முடியுமா? இருக்கு. சில இது என்னைக்குமே ஒரு விஷயத்தை வைக்கிறது சில பேர் ஹார்ஷா இருக்கலாம், சில பேர் சாஃப்டா இருக்கலாம், அப்படிதான் இருக்குமே ஒழிய கோர் ஐடியாலஜியை ஏத்துக்காம ஒருத்தர் இதுல சேர முடியாது. பிஜேபின்னா இப்படிதான் இருக்கும். அதை சொல்றதுல வேணா வித்தியாசங்கள் இருக்கலாம்.
ஆனா உங்க அளவுக்கு அந்த ஹார்ட் கோர் எம்எல்ஏஸ் யாருமே பார்க்க முடியலன்ற சில பேர் தகவல் சொல்றாங்க அந்த மாதிரி.
நான் அதுக்கு பதில் சொல்ல விரும்பல.
இப்ப உத்தேசப்படல இன்னொரு விஷயமா பார்த்தோம். விருதுநகர்ல இப்ப சமீபத்துல இணைஞ்ச ராதிகாவை நிக்க போறாங்க அப்படின்னு வந்திருக்கு. ஆனா விருதுநகர்ன்றது ப்ரொஃபசர் தான் நிப்பாருன்ற ஒரு மாயத்தோற்றம் இருக்குது. இதுக்கு முன்னாடி மதுரையிலயும் ப்ரொஃபசர் அது மாதிரி தான் கடைசி நேரத்துல நிப்பாருன்னு சரவணன் கொடுத்தீங்க. அவரு இங்க வந்த திடீர்னு திமுக வந்தாரு, அவரை கொடுத்துட்டீங்க. சோ இத்தனை வருஷமா கட்சிக்கு கஷ்டப்பட்டவருக்கு ஒதுக்குறாங்க, திடீர்னு வந்தவர் அவங்களுக்குலாம் நீங்க ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்படுது.
இல்லை, நான் தனி மனிதர்களோ தொகுதியோ விவாதிக்க விரும்பலை. ஆனா நீண்ட காலமாக பணியாற்றுபவர்கள் நிச்சயமா ஒதுக்கப்பட மாட்டார்கள். They will be accommodated.
உங்களுக்கு ஏதாச்சும் தொகுதிகள் நீங்க ஏதாச்சும் கேட்டிருக்கீங்களா, இல்ல எதுவுமே வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்களா?
இல்லைங்கிறேன், நான் வந்து கேட்கறதுங்கிறது இடையில ஒரு தரம் எல்லாரும் மனு கொடுக்கணும்னு சொன்னப்ப கூட அப்ப என்னோட சீனியர் கலீக் இல கணேசன் அமைப்புல இருந்தார். நான் சொன்னேன், அப்படின்னா நான் மனு கொடுக்க மாட்டேன், ஏன்னா கொடுத்தா எனக்கு இந்த வேணும்னு நான் கேட்கற மாதிரி. அப்ப எல்ஜி என்ன சொன்னார், உன் பேர்ல யாராவது கூட கொடுக்கலாம், எங்க ஊர்ல ராஜா வந்து நிற்கணும்னு அப்படி கூட கொடுக்கலாம்பா, that is also பெர்மிட்டட்னார். 4-5 தொகுதியில கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு ஃப்ரீடம் கொடுத்த உடனே. அதனால நாம என்னதான் வேணுங்கிறது இல்லை, மேல பார்த்துட்டு இருக்காங்க ராஜாவை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு அவங்க விரும்புறாங்களோ அப்படி பயன்படுத்தணும்.
நீங்க பல வருஷமா இருந்த இடம் சிவகங்கை. ஒருவேளை உத்தேசப்பட்ட எப்படி நான் சொல்றேன், அங்க இருந்து நீங்க மாறுறதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை
நான் ஏன் இடையில 2 தடவை மெட்ராஸ்ல வந்து சட்டமன்றம் நின்றுருக்கேன், டி நகர்லையும் நின்றுருக்கேன், ஆலந்தூர்லையும் நின்றுருக்கேன். 2006ல ஆலந்தூர், 16ல டி நகர். அதனால நான் வந்து வெளியிலையும் நின்று இருக்கேன், குறிப்பா சென்னையில நின்று இருக்கேன் ஏற்கனவே.
தமிழகத்துல இந்திய கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குது. ஆனா தமிழகத்தை தாண்டினோம்னா கேரளால வயநாட்டுல ரெண்டு பேருமே சேர்ந்து நிக்கிறாங்க, வெஸ்ட் பெங்கால ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கு. சோ இந்திய கூட்டணி எப்படி இருக்கு உங்க
அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணி சொல்றீங்களா நீங்க? அது கூட்டணியா இருக்கா முத?
பேப்பர்ல இருக்கு?
அவங்க ஏன்னா வெங்கையாஜி அடிக்கடி சொல்லுவார், இவங்க எல்லாரும் வந்து பெங்கால்ல குஸ்தி, கேரளால குஸ்தி, டெல்லியில தோஸ்தி அப்படின்னு இருப்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரிதான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் 42 தொகுதிக்கும் கேண்டிடேட் அறிவிச்சிட்டாரு. அங்க காங்கிரஸ் என்ன ஆகும், லெப்ட் என்ன ஆகும்? நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற வெஸ்ட் பெங்கால் அசம்பிளில இடதுசாரிகளுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கிற எம்எல்ஏ 0. தொடர்ந்து 27 ஆண்டுகள் ஜோதிபாசு ஆண்ட மாநிலம், அங்க கம்யூனிஸ்ட் 0. நீங்க அதே மாதிரி கேரளால போன தடவை இடதுசாரிக்குன்னு கிடைச்ச சீட்டு ஒரு சீட்டு தான். தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் 25 கோடி ரூபாயோட தட்சணையா வச்சு கம்யூனிஸ்ட் கொடுத்தது 4. அந்த 4 + 1 5 தான் கம்யூனிஸ்டுகளுக்கு இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இருக்கு. அதனால they are all becoming irrelevant. அதனால காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தி தைரியமா நிற்கிறாரா வயநாட்டுல, இல்லை நிற்க மாட்டேங்கிறாரான்னு அது அவர்கிட்ட பொறுத்தது. பட் கம்யூனிஸ்ட் வந்து கேரளால இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தேர் நான் என்டிட்டி
நீங்க சொல்றீங்க அப்படின்னு. ஆனா பாத்தீங்கன்னா அவங்களோட பிரசன்ஸ் இருக்குல்ல, இப்ப கேரளா ஒரு ஆளுங்கட்சியா இருக்காங்க அந்த மாதிரி.
இருக்கு. நான் வந்து சமீப போன பார்லிமெண்ட்ல நடந்த உதாரணத்தை சொல்றேன். 20 சீட்டுல வந்து யூடிஎஃப் ஜெயிச்சது 19, எல்டிஎஃப் ஜெயிச்சது 1 தான். அதுவும் ஆர்எஸ்பியே நோ ஜெயிச்சுன்னு நினைக்கிறேன்.
காங்கிரஸ் எப்படி பாக்குறீங்க? ராகுல் காந்தி அவருடைய வளர்ச்சி
நீங்க காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தியால வளர்ச்சி கண்டு இருக்குமானால் ராகுல் காந்தியை ஏமாத்தினாங்க. அதனால காங்கிரஸ்காரங்களே they are convince ராகுல் வந்து பிரயோஜனப்பட மாட்டார். அதனால அவங்க வந்து அதை மாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம். நேரு ஃபேமிலிக்கு வெளியில லீடர்ஷிப் கொண்டு போகணுமா அப்படிங்கறத பற்றின சிந்தனை காங்கிரஸ்குள்ளேயும் இருக்கு. அதனால இன்னைக்கு காங்கிரஸை பொறுத்தவரை தொடர்ந்து மூன்றாவது முறையாக அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக கூட காங்கிரஸ் வராது.
வராதுன்னு சொல்றீங்க.
ஏன்னா மம்தா பானர்ஜி சொல்லிருக்காங்க, நானா சொன்னேன் காங்கிரஸ் 40 சீட்டு ஜெயிக்க மாட்டேன்னு அந்த அம்மா ஏற்கனவே சாபம் கொடுத்துட்டாங்க.
இப்ப தமிழகத்துல போதை மருந்துன்றது ஒரு பெரிய அளவுல பிடிபட்டுக்கிட்டே இருக்குது. ஆனா அகில இந்திய அளவுல பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் இரும்புக்கரம் கொண்டு அடக்கியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பரவலா ஏற்பட்டிருக்காது, அங்கே தடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்களே.
அப்படி இல்லை, இதுவுமே கண்டுபிடிச்சது நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ தான், மாநிலம் இல்லை. அதனால இது எல்லாமே நீங்க அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கைன்னா என்ஐஏ இருக்கும். இந்த மாநில போலீஸ் it is useless. அதே மாதிரியா இதுக்கு வந்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தான் செயல்படுது. நீங்க தமிழ்நாடு எந்த மாதிரியா பயன்பட்டு கொண்டிருக்குன்னா வந்து இப்ப சமீபத்துல அது குஜராத்ல இருந்து வந்தது அப்படின்னு அவர் பேர் என்ன, ரோட் சைடு பாரதியா, RS பாரதின்னு ஒருத்தர் அவர் சொல்றாரு. ஆனா நீங்க பிடிச்சவங்க அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க கடல்ல 60 கிலோமீட்டருக்கு அந்த புறத்துல தமிழ்நாட்டிலேருந்து எங்களுக்கு கப்பல் வரும், அதுல நாங்க ஏத்தி அனுப்புறதுக்காக கொண்டு வந்திருக்கோம் தமிழ்நாட்டிலேருந்து போட்டுக்காக. அப்போ நடுக்கடல்லையே 60 கிலோமீட்டருக்கு அண்ணங்க வந்து வெளிநாடுகள்ல இருந்து போதைப் பொருள் வருது, அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வருது. It has become a distribution point இன்னைக்கு. அதனால அதோட இந்த jaffersadiq அதனால இப்ப வந்து கடத்தி இருக்கிறதே 3500 கிலோ இருக்கும் நினைக்கிறேன்.
இங்கிருந்து தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். வந்து இந்த பணம் எங்கெல்லாம் பயன்பட்டிருக்குங்கிறத பார்த்தா மங்கைங்கிற படத்துக்கு முழுசா ஃபைனான்ஸ் பண்ணது இந்த jaffersadiq. அப்படின்னா அந்த படம் ப்ரொடியூசர்ல இருந்து அதுல நடிச்சவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி என்போர்ஸ்மெண்ட். ஏன்னா இவங்க எல்லாரும் என்ன தைரியம், நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ அந்த பணத்தை பயன்படுத்துறவங்க மீது அது நடவடிக்கை எடுக்க முடியாது. அதாவது நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ எதுல நடவடிக்கை எடுக்கலாம்? போதைப் பொருள் வச்சிருந்தா 2 கிராம் வச்சிருந்தா கூட அரெஸ்ட் பண்ணலாம், வச்சிருந்தா அரெஸ்ட் பண்ணலாம், வாங்கினால் அரெஸ்ட் பண்ணலாம், வித்தால் அரெஸ்ட் பண்ணலாம். ஆனாலும் அந்த பணத்தை பயன்படுத்தினால் என்சிபி இறங்க முடியாது. ஆனா இடி இருக்குல்ல. சோ இன்னைக்கு இடியில எல்லாரும் மாட்டிக்க வேண்டியிருக்குங்கள. mangai படம் ப்ரொடியூஸ் பண்ணவங்களேருந்து நடிச்சவங்களேருந்து அத்தனை பேரும் மாட்டுவாங்க. ஏன்னா என்ன சொல்றாங்க, 650 கோடி சினிமாக்காரர்களுக்கு கொடுத்திருக்கார்.
அமீர் இறைவன் மிகப்பெரிய படம் அந்த மாதிரி.
ஆமா, ஏன்னா இந்த ராஜாக்கு எதிராவோ ராஜராஜ சோழனுக்கு எதிராவோ எவனாவது கூச்சல் போட்டா அவன் இந்த மாதிரி அமீர் மாதிரி கேரக்டரா தான் இருப்பான்னு இப்ப தெரியுது.
இப்ப தமிழகத்துல பாஜக ஆட்சி அமைக்கணும்ன்ற ஆசை எல்லா தலைவர்களுக்குமே இருக்கும். உங்களுடைய பொறுத்த வரைக்கும் எப்ப ஆட்சி அமைக்கும் தமிழகத்துல பாஜக?
ஃபர்ஸ்ட் இன்னைக்கு எதிர்கட்சியா வரணும், அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியா வரணுங்கிறதெல்லாம் அரசியல்ல தேவையில்லை. திரிபுராவில் 1% ஓட்டு நோ எம்எல்ஏ. ஆனா அடுத்த தேர்தலில் 45% ஓட்டு 46 எம்எல்ஏ, 60 மெம்பர் ஹவுஸ்ல. ஸோ மக்களோட மனம் மாற்றம் வருமானால் ஒரே ஜம்ப்ல வர முடியும். அதனால இன்னைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே எதிர்ப்பு அணி பிஜேபி தான். அது இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும். பெரிய அளவுல ஓட்டு ஜம்ப் இருக்கும். இப்போ எல்லா ஒப்பீனியன் போல்லையும் சொல்றது அதுதான். ஸோ நம்பர் ஆஃப் சீட்ஸ் பற்றி நான் எப்பவுமே விவாதிக்கிறது இல்லை. ஸோ இந்த முறை மிகப்பெரிய அளவுல 10 மடங்கு பிஜேபியோட ஓட்டுகள் அதிகரித்திருக்கும். 2.5லேருந்து 25 அந்த மாதிரி.
25.
ஏன்னா இப்போ 22.5 23% வரை ஒப்பீனியன் போல் வந்திருக்கு. அதனால அந்த மாதிரியான ஒரு பிக் ஜம்ப் இது வந்ததும் என்ன ஆகும்? There be a chemical change. அது வந்து பொலிட்டிக்கல் அரித்மெட்டிக் இல்லை, பொலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி. மக்கள் மனசுல 67இல் தேசிய சக்திகள் விட்ட தமிழகத்தை பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது மீட்டு கொண்டு வரும். 26ல மக்கள் முழுமையாக நமக்கு ஓட்டு போடலாம். அதனால இது எப்ப வரும் அப்படிங்கிறதுலாம் டைம் டிராகிங் இஷ்யூ இல்லை, சடனா கூட நடக்கலாம்.
நீங்க பிரதமரை சந்திச்சிருப்பீங்க, உங்க ஏதாச்சும் முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காரு தமிழகத்தை பத்தி ஏதாவது?
இல்ல, தனிப்பட்ட முறையில பேச்சுக்கள்ல நிகழ்ச்சிகள்ல பார்க்கறோம், எக்ஸ்சேஞ்ச் பிளசன்ட்ரிஸ். அதான்.
உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே எங்களுக்காக நேரம் ஒதுக்கி சந்திச்சதுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.